அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்மளோட அகாடமியில் படிக்கிற பையங்க கொஞ்சம் பேர் நம்ம கின்ஸ் ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. அங்கேருந்து இங்கே வர்றதுக்காக வேண்டி சைக்கிளில் வருவாங்க. அந்த சைக்கிள் வந்து ஒரு நம்ம பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு ஆசிரியர் அபித் சார் வந்து அவர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு. செகண்டாக ஒரு பழைய சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த சைக்கிளை வந்துக்கிட்டு இருப்பாங்க. நேற்று மதியம் அந்த சைக்கிளை வந்து வெளியே நிப்பாட்டிட்டு அந்த சைக்கிளை பூட்டு இல்லை, முதல்ல பூட்டு இருந்தது. அப்புறமா சாவி ஏதோ மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் இப்போ பூட்டு இல்லாமல் ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. முன்னாடி ஏன்னா நமக்கெல்லாம் கேமரா உண்டு, அதனால் கேமரா இருக்குது அப்படின்னு முன்னாடி வச்சுட்டு அப்புறம் ரெண்டாவது சைக்கிளை யார் தூக்க போகிறா அப்படிங்கிற எண்ணத்தில் வந்திருக்காங்க. அப்படி தான் ரொம்ப நாளாக ஒரு நடந்துகிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது பைக்கில் வந்து ரெண்டு பேர் பைக்கை வந்து நிப்பாட்டிட்டு பக்கத்தில் சைக்கிளை பார்க்காங்க. ஒரு சைக்கிளை வந்து எடுக்கும்போது அதில் அது பூட்டி இருக்குது. ஆனால் அதை வச்சுட்டு அப்புறமா பார்க்குறான். அந்த சைக்கிளை தூக்கிட்டு ஒருத்தரையும் சைக்கிளை ஓட்டிட்டு போகிறான், ஒருத்தன் பைக்கில் போகிறான். அந்த பைக்கு கண்டிப்பாக 1.5 லட்ச ரூபா பைக்கு குறையாமல் இருக்கும். அந்த பைக்கில் அவ்வளோ விலை மதிப்புள்ள 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருளை வந்து ஒரு 1500 ரூபா பெறுமதியான ஒரு சைக்கிளை வந்து திருடிட்டு போகிறாங்க. வாலிப பையன், எவ்வளவு கொஞ்சம் கூட இரக்கமில்லாத கல் நெஞ்சுக்காரர். திருடுறதுக்கும் ஒரு முறை இருக்குது. இப்படி ஒரு கஷ்டப்பட்ட பையங்க படிக்கிறதுக்கு. கின்ஸ் ஹாஸ்டல் நமக்கு கொஞ்சம் தூரம் உண்டு. அங்கேருந்து வர்றதுக்குன்னா நடந்து வரணும்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால இறக்கப்பட்டு பாவப்பட்டு அந்த அந்த பயிற்றுனர் வந்து இறக்கப்பட்டு அவருடைய காசெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு ஒரு சைக்கிள். அதை போய் இவனுக்கு வந்து தூக்கிட்டு போகிறானுங்கன்னா இவர் எவ்வளவு மோசமான பையனாக இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன நினச்சிட்டோம்னா, இப்போ அந்த வீடியோ இருக்குது, ஃபுட்டேஜ் இருக்குது. இவங்க தூக்கிட்டு போன இடங்கள்ல மற்ற இடங்கள்லையும் பார்த்தோம், அந்த பக்கங்கள்லையும் எல்லா பக்கமும் ஃபுட்டேஜ் இருக்குது. நிறைய இன்னும் ஃபுட்டேஜ் பக்கத்தில் எல்லார்ட்டையும் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து நிறைய ஃபுட்டேஜ் வரும். இப்போதைக்கு ஒரு 2-3 ஃபுட்டேஜ் இருக்குது, அதை போட்டு விடுறோம். அதையும் யூடியூப்பில் போடுறோம், அதை பாருங்கள். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, இதை வந்து மற்ற இடங்கள்ல எல்லா பக்கமும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஏரியாவில் உள்ளவங்கள தான் இருப்பான். தூத்துக்குடி தாண்டி வெளியே ரொம்ப தூரத்துலேருந்து வரணும்னா பக்கத்தில் நம்ம கடமை சுற்றி ஏதோ ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துலலாம் தான் இருக்கணும். பக்கத்தில் இந்த ஏரியாவில் எங்கேயாவது இங்கே தான் இருக்கணும். நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யாருன்னு தெரிய வரும். நீங்கள் வந்து தெரிஞ்சீங்கன்னா அவனுடைய விஷயங்களை அந்த எங்கே இருக்கா அந்த பைக்கு நம்பரோ அல்லது அவனுடைய அந்த ஆளுடைய பற்றிய டீட்டெயிலோ எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் பிடிச்சிடுவோம். உங்களை வந்து நாங்கள் காட்டி கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு வந்து அதனால் இதை வந்து எங்களுக்கு தகவல் தெரிவிப்பவர்களுக்கு நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு ஸ்பெஷலாக, அதை மற்றவங்களுக்கு வந்து 10,000 ரூபா, ஸ்டூடெண்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுன்னா 12,000 ரூபா, நம்ம Khins Academy ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் 15,000 ரூபா கொடுக்கணும்னு வச்சுருக்கோம். சரியா? அதனால் இது எதுக்குன்னா இந்த மாதிரி திருடன்னா விடவே கூடாது. எனக்கு வந்து அந்த திருடு சைக்கிள் திருடிட்டு போனான்னு சொன்ன உடனே ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. ஒரு பைக்கில் வந்து இல்லாதவன் ஒரு பையன், ஒரு பைத்தியக்காரன், ஒரு சட்டை கிழிஞ்சட்டை போட்டுக்கிறவன் அந்த இடையே வந்து எடுத்துகிட்டு போனால் கூட மனசாரி. பைக்கில் வந்து அவ்வளோ பெரிய பைக்கை கிட்டத்தட்ட பைக்கு 2 லட்ச ரூபா வரும். அந்த பைக்கில் வந்து இதை தூக்கிட்டு போகிறான் அப்படின்னா அவன் எப்படிப்பட்ட அயோக்கியனாக இருப்பான். அவனை வந்து விடக்கூடாது, கண்டிப்பாக பிடிச்சாகணும். அதனால் தெரிஞ்சவங்க வந்து நீங்கள் வந்து எனக்கு தகவல் சொல்லுங்கள். நம்பரையும் சொல்லி கீழே போட்டிருக்கோம், கொடுத்துருக்கோம். நம்பரில் தகவல் சொல்லுங்கள். உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு ரூபாயை கண்டிப்பாக கொடுத்துருவோம். நீங்கள் யார் என்னங்கிற விஷயத்த வெளியே யாருக்குமே சொல்ல மாட்டோம். அதை ரகசியமாக வச்சுக்கிடுவோம். பிடித்தவனை மட்டும் பிடித்து அவனை போலீஸில் ஒப்படைச்சிடுவோம். ஆனால் உண்மையிலே பிடித்து திருடிட்டு போனவன் தெரியாமல் வந்து இங்கே வந்து ஐயா சரி தெரியாமல் திருடிட்டேன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சைக்கிளை கொண்டு கொடுத்து மன்னிப்பு கேட்டானா விட்டுருவோம். சரியா? நன்றி, வணக்கம்.